வணக்கம் நண்பர்களே. கரூரில் நடந்த அந்த துயர சம்பவம், 41 பேர் பலியானாங்க. அவங்களோட ஆத்மா சாந்தி அடைகிறதுக்கு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். அந்த துயர சம்பவம் நடந்திருக்கக்கூடாது, ஆனாலும் நடந்துருச்சு. அது ஒரு பொதுமக்கள் ஒருத்தனா, ஒரு சக மனிதனா அதுக்கு நான் இரங்கல் தெரிவிச்சுக்கிறேன். அவங்க குடும்பத்துக்கு ஆழ்ந்த அழுந்த மாதிரி தெரிவிச்சுக்கிறேன். இது என்ன அப்படின்னாக்க, அது அவங்க மேலே குறை சொல்கிறது, இவங்க மேலே குறை சொல்கிறது, ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் குறை சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் யார் குறை சொன்னாலும் செத்தவங்க திரும்பி வர போகிறதே இல்லை. அந்த உயிர் போன உயிர் போனது தான். இப்போ என்ன அப்படின்னா, உலகத்தில் எல்லாருமே ஆதாயம் வேணும், ஏதாவது ஒரு ஆதாயம் வேணும், அப்படித்தான் இருக்காங்க. நாடும் சரி வீடும் சரி, நம்ம சொந்த பந்தங்களாக இருக்கட்டும், நட்பாக இருக்கட்டும், சரௌண்டிங்ஸ் யாராக வேணா இருக்கட்டும், ஏதாவது ஆதாயம் இருக்கா அவங்ககிட்ட இருந்து, இதை பார்த்து தான் இதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு உலகம். அதனால என்ன செய்கிறாங்க, ஆதாயம் கிடைக்கிறதுக்காக சதி பண்ணுறாங்க. அதனால் நம்ம வந்து அடுத்தவங்களை குற்றம் சொல்கிறதுக்கு பதிலாக நம்மளை நாமே பாதுகாத்துக்குவோம், அதுதான் நல்லது. சரிங்களா? நான் சொல்கிற இந்த கருத்து உண்மையாக இருந்தால் ஏற்றுக்கங்க, தப்பாக இருந்தால் ஒதுக்கி தெளிவுங்க. சரிங்களா? நன்றி.